ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெய்கர். இது Lalpettaikaran யூடியூப் சேனல். இப்போ தான் தூங்கி எழுந்திரிச்சேன். தூங்கி எழுந்திரிச்சு சரி கொஞ்சமாவது வெயில் குறைஞ்சிருக்குன்னு பார்த்தேன். வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லைன்னு போயிட்டுருக்கு. சரி வெயிலுக்கு வேற என்ன பண்ணலான்னு யோசிச்சா, சரி ஏதாவது போய் பக்கத்துல இருக்கிற ஆற்றுல போய் விழுந்துரும். ஏதோ என்னோட சப்ஸ்கிரைபர் கூட ஒரு மெசேஜ் போட்டிருந்தார், நீ எல்லாம் ஆற்றுல விழுந்துரு, கிணத்துல விழுந்துருன்னு. அந்த மாதிரி அடிக்கிற வெயிலுக்கு நேராக போய் ஆற்றுல விழுந்துடலாம் அப்படின்னு நேராக கிளம்பி போயிட்டுருக்கோம். மொத்தம்
ஓமாமல்லியோ
ஓமாம்புலியூர், சாரி ஓமாம்புலியூர் போய் அங்கே kollidam ஆற்றுல போய் விழுந்துடலாம் அப்படின்ட்டு போய் குளிக்கலான்னு போயிட்டுருக்கோம்.
தண்ணி இருக்கா என்னன்னு தெரியல.
செம்ம வெயில், தண்ணியில் முழங்கால தண்ணி இருந்தாலும் அங்கேயே ஊறுறது. மாமாங்கமாக ஊறலான்னு முடிவு பண்ணி தான் போயிட்டுருக்கோம். ஒன்றும் முடியல. ஏசி போட்டாலும் ஒரே வெக்கையாக தான் இருக்குது. அதான் சரி பிளான் பண்ணி நேராக கிளம்பியாச்சு. போயிட்டே இருக்கோம். இன்னொரு 5 minutes அங்கே போயிடுவோம். அங்கே போய் ரீச் ஆகிட்டு அங்கே எவ்வளோ தண்ணி இருக்குது, குளிக்க முடியுமா முடியாதா அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். போகலாம். அதுக்கு இடையில எங்கேயாவது மோட்ரு கிடச்சா பரவாயில்லன்னு நினைக்கிறோம். மோட்ரு எங்கேயுமே இல்லை, ஃபுல்லாக எல்லாம் வறண்ட பூமியாக மாறிவிட்டது. இதுதான் முட்டம் போகிற ரோடு. முன்னெல்லாம் போட்டுருக்காங்க பாருங்க. பாருங்க எவ்வளோ குருவியை பாருங்க. குருவியை நெருங்கி விட்டோமா
விட்டோம்
விட்டோமா முட்டோமா.
விட்டோம் இல்லை ஓமாமல்லியூர்
இதெல்லாம் நல்லா இருக்குது. அப்போ ரோடு போட்டிருந்தாங்க கொஞ்சம்.
வேற 200 ரூபா போட்டுருக்காங்க. வேற 200 ரூபா. ஓ அந்த மெசேஜ் இடையில போட்டிருந்தாங்களா?
போகலாம் ரைட். ஐயா ஐயா வராரு,
தீவுக்குள்ள இறங்கியாச்சு
கொஞ்சம் நவுந்து பாரு
இருக்கும்.
ஐயா, கொஞ்சம் தள்ளிக்குங்க ஐயா. ஆ நன்றிங்க ஐயா. நான் தான் உங்கள் பார்வி. இப்போ நம்ம போகிறது குளிக்கிறதுக்கு இடத்த தேடி போயிட்டுருக்கோம்.
நல்லா இருக்கலாம், நல்லா பேசுறேன்.
லொக்கேஷன் செம்மையாக தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் த்ரில்லிங்காக தான் இருக்குது. பேமா தான் இருக்குது. பேமா
இதில் நைட்லாம் நாங்கள் 12 மணி 1 மணிக்கெலாம் நடந்து போயிட்டோம்.
ஆடா பாவியில் எங்கே பேம்பு வரும் பூம்பு வரும்னு தெரியலையே.
இந்த கொளுத்துற இடம்லாம் அங்கே தான் இருக்கு.
என்ன சொல்கிற?
ஆறு தான் தெரியுது, தண்ணியை காணுமே.
தண்ணியாக காணுமே சொல்கிற மாதிரி. ஐயோ தண்ணி மட்டும் இல்லை, இன்னைக்கு உனக்கு கொன்றுவோம் பார்த்துக்க.
என்ன இது?
வறண்ட பூமி.
எங்கேயுமே இல்லையா?
இதோ இருக்கு தண்ணி, என் கண்ணுக்கு தென்படுது.
படுதா?
வருது படுது, இதே வருது பாருங்க தண்ணியா, சரியான தண்ணியா.
இதுக்கு மேலே போகாது வண்டி.
இதுக்கு அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஒரு வழியாக kollidam ஆறுக்கு வந்துட்டோம்.
தண்ணியும் பார்த்தாச்சு.
இம்மா அளவு தண்ணியே வருது. ஆனால் அது குளிக்கிற அளவுக்கு இருக்கா, போதுமான அளவுக்கு இருக்கா என்னன்னு தெரியல. வாங்க போய் பார்ப்போம். தூக்க கலக்கத்தில் இருந்த என்னை புத்தி இழுத்துன்னு வந்து என்ன அது தெரியாது.
பெட்ரோலு
பெட்ரோலு அதானே பார்த்தேன். ஐயம்மா, ஏங்க இது லிட்டர் அடிப்பேங்க.
அங்கே போயிடும். சைலாக் பண்ணிட்டீங்களா வண்டியா?
தண்ணி இவ்வளோதான் இருக்கு. நான்லாம் உள்நீச்சல் அடிப்பேன். இவ்வளோ ஆழத்த தண்ணியில் உள்நீச்சல் அடிக்க போகிறேன்.
இது வருது பாருங்க, அங்கே
எல்லாரும் பார்க்குறீங்க வாங்க.
பார்த்து பார்த்து அந்த இதுக்கு போயிடும். அங்கே இருந்தாக்கா இப்போ தண்ணி ஃபுல்லாகவே இருக்கும்.
ரொம்ப தூரம் ஆழமாக இருக்கு. இதில் தான் இப்போ உள்நீச்சல் அடிக்க போகிறேன். நிற்கவே முடியல, அவ்வளோ ஆழம், தண்ணி இழுத்துக்கிட்டு போகுது.
இழுத்துக்கிட்டு போகுது. போகட்டும் போகட்டும். ஏன் இழைக்குது?
குளிக்கலான்னு வந்த ஓமாம்புலியூர் வரைக்கும் வந்தாச்சு. அந்த நூறு பார்த்தா ஆதனூர் டேமே வந்துருச்சு. தண்ணி கொஞ்சம் கூட இல்லை. சரி ரைட்டு நான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேறு இடத்துக்கு போவோம். முட்டை வரைக்கும் போய் பார்த்துட்டு அங்கே எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பின்னாடி தெரியுதுங்களா ஆறு? சுத்தமாக தண்ணி இல்லை. கியா கரேகா. ஏற்று ஏற்று
வண்டி மோடு ஏறுமா?
ஏத்திரமுடா. ஏழுமலையானே வெங்கடரமணா கோவிந்தா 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 கோவிந்தா.
உடனே கட்டு வைக்க முடியாது. எவ்வளோ பெரிய பள்ளம்.
கடைசியா ஒரு இடத்த கண்டுபிடிச்சாச்சு. தண்ணியை பாருங்க. சனி நீராடம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த சனி நீராட போகுது.
எப்படி உள்ள அவுத்துட்டு குளிப்பீங்களா சட்டையெல்லாம்?
இது அப்படியே போத்திட்டா குளிப்பாங்க.
சரி.
என் ஜிம்பாடியை பார்க்குறியா இல்லையா?
ஆ
அம்மா ஆழம் ஆழம் பாத்தியா?
ம் தெரியுது தெரியுது.
இங்கே வா மாதவா, இங்கே வா, இங்கே வா.
வரேன் வரேன்.
ஆமாம், இப்போ பார்த்துக்க, உள்ளிச்சல்ல வரம் பாரு மாதவா.
வாங்க வாங்க. அண்ணன் வேற ஏஞ்சி காட்டி கொடுத்துட்றாங்கல்ல.
ஐயோ, திரும்பி வரேன், திரும்பி வரேன். வாட்டா மாதவா, இப்போ நாங்கள் உள்ளிச்சல்ல வரோம்.
ஆ வாங்க. உள் நீச்சல்லாம் கீழே மொழுவி வைக்கணும். என்ன தம்பி மொழுவிட்டான்.
அம்மா ஆழம் ஆழம்னா ஆழம், அவ்வளோ ஆழம். ரொம்ப ஆழம் பாத்தீங்களா? நீ இருப்படா, நான் இருக்க வேணாவா?
தம்பி ஏஞ்சிராதா.
வரட்டா?
ஆ
நான் வரேன்.
சேர்த்துருமாண்ணா?
ஐயோ, என்னடா குதிச்ச உடனே தர வந்துருச்சு. தர உடனே வந்துருச்சப்பா.
என்னடா இப்படி சேரா இருக்கு?
ம் என்ன செய்றீங்க?
நீராடுகின்றேன். எங்க பார்த்தாலும் ஒரே மீனா கடிக்குதுப்பா.
ஐயோ நல்லா காயத்தில் கடிச்சிருச்சு.
அதேதான் ஐயா
மீன் கொத்துறதுக்கெல்லாம் காசு கொடுத்து கொத்துறாங்க, கொத்த வைக்கிறாங்களா காலை நினச்சி. இதை மாரி வந்து நின்னா போதும்.
எப்ப எங்கண்ணா?
தண்டால் எடுக்க தெரியுமான்னு கேட்டாங்களா? அதை பார்த்துக்க எத்தனை தண்டால் எடுக்கணும்?
ஆ எடுத்துக்கிட்டே இருப்பீங்க.
ம்,
ம் போதும் வாங்க. முதல்ல வருமா அந்த டைமுக்கு?
எது
இந்த டைம் ஆயிடுச்சுன்னா முதல்ல வருமா?
அணக்கிற முதலையா?
ஆ ரவுண்ட்ஸ் வருமா?
முதல்ல ஒன்று இருந்துறாங்க.
இருந்தது.
எங்க
போயிடுச்சு. ஆறு தண்ணிக்கு பார்த்து சுத்தம் பார்த்துருச்சா ஆற்று போச்சு.
ஆ
சரி, வாய்க்கால் போச்சு.
ஓலையில் இருந்துச்சா? மக்களே, தண்ணி எங்கேயுமே இல்லை. ஓமாம்புலியூர் வந்தோம்னா ஓமாம்புலியூர்லேருந்து அப்படி நேராக வரணும். சில பேர் நம்மளை ஏமாற்றி அந்த பக்கம் கூட்டு போயிடுவாங்க. அதாவது இடது பக்கம் நம்மளை கூட்டு போயிடுவாங்க. தண்ணி இல்லை, ஒன்றும் இல்லை. எப்போதும் ஒரு ரூட்டு அதே ரூட்டு தான். அப்படியே ஓமாம்புலியூரில் நேராக அப்படியே வந்தோம்னா இங்கே பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குன்னு. செமையாக இருக்குது. இந்த வெயிலுக்கு எத்தமாக இருக்குது. இந்த வெயிலுக்கு நம்ம ஏதோ ஊட்டி, கொடைக்கானல், கடல் எங்கே இருக்குன்னு தேடி தேடி ஓடுறோம். அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. நம்ம ஊர்லேருந்து 5 கிலோமீட்டர் ஓமாம்புலியூர். இதோ பாருங்க, நல்ல தண்ணி, அருமையான நல்ல தண்ணி. அதுவும் இவ்வளோ தான் ஆழம் இருக்குது. நம்ம பயப்படாத வந்து குளிக்கலாம், நல்லா இருக்குது. நான் அரை மணி நேரம் இங்கே குளிச்சிருக்கேன். ஆழம் எனக்கு இவ்வளோ தான் இருக்குது. ஆனால் அதுக்கு கீழே நடுவில் போகிறோன்னா ரொம்ப ஆழமாக தான் இருக்குது. அதனால் அங்கெல்லாம் போக வேண்டியதில்லை. முனையிலே நின்று குளிச்சோமா அப்படியே வந்தோமான்னு இருக்கலாம். செம்மையாக இருக்குது. கூலிங் பயங்கரமாக இருக்குது. அரை மணி நேரத்துக்கு மேலே குளிச்சாச்சு. இப்போ இருட்டாகி போச்சு. அதனால் நம்ம கிளம்பியாச்சு. நம்ம ட்ரிப்பு இதோட இன்றைக்கி முடிஞ்சு. இன்னைய ட்ரிப்பு இன்றைக்கி ஓமாம்புலியூர் kollidam ஆறு. பை பாய். மீண்டும் இன்னொரு நிகழ்வில் உங்களை சந்திக்கிறேன். செய்க Lalpettaikaran YouTube channel. வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye bye.